Hey guys, welcome back to A R T N P S C Academy. So நம்ம கமெண்ட் ஆன்சர் சீரீஸில் டெய்லி ஒன் Maths கொஷின் பார்த்துருக்கோம். ஸோ இன்றைக்கி question number fifty seven. So question பார்த்தீங்கன்னா square root of twenty two minus square root of seven plus square root of four equal to என்ன அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. ஸோ இதை பொறுத்த வரைக்கும் அப்படியே ரிவர்ஸ்லேருந்து நீங்கள் ஸ்கொயர் ரூட் ஸ்கொயர் வேல்யூ எடுத்துகிட்டு வந்தீங்கன்னா ஆன்சர் வந்துடும். சிம்பிளான கணக்கு தான், இருக்கிறதுலே ஒரு ஈஸியஸ்ட்டு சம் தான். ஸோ அங்கே ஃபஸ்ட்டு வந்து இந்த ரூட் ஃபோருக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுன்னு வரும். ஸோ நம்ம அப்படியே மொத்தமாக எழுதிக்கலாம், twenty two plus seven plus four. First இதுக்கு ரூட் வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா ரெண்டுன்னு வரும். அப்போ ரூட் உள்ள செவன் ப்ளஸ் டூ நைன் ஆகிடும். ஸோ ரூட் நைன் வந்துடும். ரூட் நைனுக்கு நம்ம ஸ்கொயர் ரூட் எடுத்தோம் அப்படின்னா மூணு ஆகிடும். அப்போ டுவெண்ட்டி டூ ப்ளஸ் த்ரீன்னு இருக்கும். ஸோ அப்போ twenty two plus three twenty five ஆகிடும். ஸோ டுவெண்ட்டி ஃபைவ் ரூட் வேல்யூ எடுத்தோம் அப்படின்னா five. So option B is the right answer. So அதை பொறுத்த வரைக்கும் இருக்கிறதுல ரொம்ப ஈஸியஸ்ட்டு சம் தான். ஸோ எப்படி எடுக்கணும்னு மட்டும் தெரிஞ்சுக்கோங்க. ரிவர்ஸ்லேருந்து ஸ்கொயர் வேல்யூ எடுத்துகிட்டே வாங்க. அதை எடுத்து பக்கத்தில் இருக்கிற நம்பர் கூட ஆட் பண்ணிட்டு வந்தீங்க அப்படின்னா சிம்பிளாக முடிஞ்சிடும். ஸோ ஓகே கைஸ், ஒரு நெக்ஸ்ட் ஒரு வீடியோவில் பார்ப்போம். Thank you.